Welcome to recipes in my way. Recipes in my way channel subscribers, viewers, உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 2 மாத காலமாக என்னோடய உடல்நிலை சரியில்லாதனால வீடியோ போட முடியலை. தற்சமயம் உங்களோட ஆசீர்வாதத்தாலையும் பிரார்த்தனைகளாலையும் அன்பாலையும் என்னோடய உடல்நிலை ஓரளவுக்கு பரவாயில்ல. என்னோடய உடல்நிலை சரியாகணுங்கிறதுக்காக அன்போடு பிரார்த்தனை செய்த அன்பு நல்லுள்ளங்களுக்கு என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு துவையல் தான் செய்ய போகிறோம். நம்ம உடம்புல இருக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகக்கூடிய இந்த துவையலை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. பேனில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கருப்புளுந்து, கருப்புளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 பல் பூண்டு, ஒரு 10-12 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். 4 வரமிளகாய், காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி. இது எல்லாத்தையும் கருகாமல் லேசாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டது போதும். மீடியம் சைஸில் 2 தக்காளியை நீளவாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிடலாம். தக்காளி மசியிற அளவுக்கு வதங்கணுங்கிறது இல்லை, ஓரளவுக்கு வதக்கினாலே போதும். இந்த அளவுக்கு போதும். 2 கை அளவுக்கு முருங்கைக்கீரையை அலசி எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். முதல்ல தண்ணி சேர்க்காம இதை ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வதக்கிடலாம். அளவான தீயில ஒரு 5 நிமிஷம் முருங்கைக்கீரை வதங்கட்டும். இப்போ முருங்கைக்கீரை ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இதை ஒரு தரம் பெரட்டி விட்டுடலாம். அரை கப் அளவுக்கு தேங்காயை துருவி வச்சிருக்கேன். இதையும் போட்டு வதக்கிடலாம். தேங்காயை போட்ட பிறகு மறுபடியும் ஒரு 1.5 நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். அப்போ தான் துவையல் ரொம்ப நேரம் கெடாமல் இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிற, பத்தலைனா மறுபடி கூட போட்டுக்கலாம். உப்பு சேர்த்த பிறகு ஒரு தரம் பெரட்டி விட்டுடலாம். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம்.
நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து சாப்பாட்டில் போட்டு பிரட்டி சாப்பிட்டா சொர்க்க மாதிரி இருக்கும். இதனோட டேஸ்ட்டுக்கு வாரத்துக்கு 2-3 தடவை நீங்கள் செய்வீங்க, அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட்டு. இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.